ஹாய், இன்றைக்கி ஒரு காளான் வச்சு புலாவ் தான் பண்ண போகிறோம். ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேன் இந்த தடவை. சோம்பு, கசகசா, அன்னாசிப்பூ, ஜாதிப்பூ, அப்புறம் பிரிஞ்சி இலை, முந்திரி பருப்பு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, காளான் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இதிலே நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்கலை. காளான் ஆல்ரெடி தண்ணி விடும். ஸோ அதை வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இப்போது அரிசி ஊற வச்ச தண்ணி தான் சேர்க்க போகிறோம். இந்த அரிசி சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. செரிமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரிசி ஊற வச்ச தண்ணி சேர்க்கலாம். இதுக்கு வேறு நெய் அது இதுன்னு வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் ஆயில் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இப்போது தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் பால் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது அரிசி சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு கடைசியாக மூடி போட்டு இறக்கிட்டோம்னாக்க அருமையான kalan pulao ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்தது. இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது, பாருங்கள். Okay, bye.